Festive delights. Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் APJ Abdul Kalam அவர்களின் அறிவியல் ஆலோசகர், அரசியல் விமர்சகர் டாக்டர் ponraj அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்ப்பா.
சார், பீகார்ல SIR நடத்தியது போல தமிழ்நாடு உட்பட 12 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கும் இது நடத்தப்போவதாக இந்திய தேர்தல் ஆணையம் சமீபத்துல அறிவிச்சிருக்காங்க. இந்த SIR தொடர்பாக தமிழக முதலமைச்சர் MKStalin அவர்கள் வருகின்ற நவம்பர் 2ஆம் தேதி அன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டு போறாரு. இன்னும் குறிப்பா பார்த்தோம்னா இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாருமே இந்த SIR வந்து தமிழ்நாட்டுல கடுமையா எதிர்க்கிறாங்க. ஸோ இது எப்படி பாக்குறது? இந்த SIRனால தமிழ்நாட்டிற்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன?
சார், SIR பற்றி நான் ரொம்ப தொடர்ந்து நான் சொல்லிட்டு வந்திருக்கேன். இது மாதிரி ஒரு ஃப்ராடுத்தனம் வேற எதுவுமே கிடையாது. இது மாதிரி வந்து SIR வந்து எந்த அளவிற்கு ஒரு போகஸாக நடத்தப்பட்டது, ஃபேக்காக கிரியேட் பண்ணப்பட்டது என்பதை நாங்கள் டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணியே விளக்கியிருக்கோம். செப்டம்பர் 23ஆம் தேதி சென்னையில் நாங்கள் ப்ரெஸ் மீட் வைத்து எப்படி வந்து ஃபேக், அதாவது ஐடென்டிட்டி, ஒருத்தருடைய ஓட்டர் ஐடியை வைத்து ஐடென்டிட்டியை திருடி எப்படி வந்து ஃபார்ம் 7Cயை ஃபில்லப் பண்ண முடியும், அதை 7C fill up பண்ணாலே ஒரு வாக்காளரை நீக்க முடியும், ஒரு பூத்தில் இருக்கக்கூடிய எந்த வாக்காளரையும் ரிமோட்ல இருந்தே நீக்க முடியும் என்பதை நாங்கள் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணியே காமிச்சிருக்கோம். ஒன்று. ரெண்டாவது, 23ஆம் தேதி 22ஆம் தேதி வரைக்கும் அது ஓப்பனாக இருந்தது. 23ஆம் தேதி ஆதார் ஐடி போட்டு தான் லாகின் பண்ண முடியும், ஓடிபியில் பண்ண முடியும்னு மாத்துது எலெக்ஷன் கமிஷன். அப்படின்னா செப்டம்பர் 23 வரைக்கும் இது வந்து ஓப்பனாக இருந்தது. யார் வேண்டுமென்றாலும் இதை வந்து SIRல லாகின் பண்ணி ஃபேக் ஐடென்டிட்டியை கிரியேட் பண்ணி ஐடென்டிட்டி தெஃப்ட் பண்ணி ஃபார்ம் 7Cயை ஃபில்லப் பண்ணி தேவையில்லாத வாக்காளர்களை நீக்க முடியும் என்பதற்கு செய்ய முடியும் என்பதை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிச்சோம். இன்னைக்கு ஆனந்தில் Rahul Gandhi அவர்கள் ஆனந்தில் வந்து எப்படி வந்து 80 ரூபா கொடுத்து கிட்டத்தட்ட 6000 பேரை நீக்கியிருக்காங்க. அதுல 24 பேர் தான் இடம்பெயர்ந்திருக்கிறார்களே ஒழிய மித்த 6018 பேர் எப்படி நீக்கப்பட்டார்கள் ஒரு கம்ப்யூட்டர் சென்டர் மூலமாக ஆன்லைன்ல வந்து பண்ணாங்க என்பதை ஆனந்தில் ப்ரூவ் பண்ணிட்டாங்க. இது நாங்க ப்ரூவ் பண்ணதும் Rahul Gandhi ப்ரூவ் பண்ணதும் ரெண்டுமே டேலி ஆகுது. SIRல எந்த அளவுக்கு ஃப்ராடுத்தனம் தில்லுமுள்ளுத்தனம் பண்ணி 47 லட்சம் பேரை, அதாவது 65 லட்சம் பேரை 67 லட்சம் பேரை நீக்கியிருக்கோம் என்ற நிலையிலிருந்து 45 லட்சம் பேரை இப்ப நீக்கி இருக்கிறது பீகார்ல. அதுல 22 லட்சம் பேரை சேர்த்திருக்காங்க. இதுல நீங்க பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 6 லட்சம் பேர் முஸ்லீம்கள் மட்டும் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். 10 பேர் கொண்ட வீடு கிட்டத்தட்ட 4 கோடி பேர் இருக்கக்கூடிய 10 பேர் கொண்ட வீடு அட்ரஸை வந்து இவர்கள் வந்து உருவாக்கியிருக்காங்க. அப்ப 22 லட்சம் பேரை வந்து இவர்கள் வந்து புதிதாக சேர்த்து இவர்கள் வந்து ஒரு தில்லுமுள்ளு நடத்தியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்ல, இவர்கள் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடுவார்கள், அப்பொழுது எல்லாமே சரியா இருக்கும். ஆனா ஃபைனல் வாக்காளர் பட்டியல் வெளியிடும் பொழுது அப்பொழுது நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்கள் தான் என்ற நிலையை எலெக்ஷன் கமிஷன் எடுக்கிறது. 47 லட்சம் பேரை நீக்கி இருக்கிறார்கள் பீகாரில் என்று சொன்னால் அதுல 6 லட்சம் பேர் முஸ்லீம்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற நிலை இருக்கும் பொழுது இந்த சிறப்பு தீவிர திருத்தம் என்பது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்ற ஒரு ஃப்ராடுத்தனத்தை எலெக்ஷன் கமிஷன் செய்திருக்கிறது. பீகாரிலே கண் முன்னாலே நடந்த ஜனநாயக படுகொலை இது அனைத்து மாநிலங்களுக்கும் இது செல்லும் என்று அன்றே நான் எச்சரித்தேன். இன்றைக்கு அது அரங்கேறி இருக்கிறது. தமிழகத்தில் அது அரங்கேற்றப்பட இருக்கிறது. தமிழகத்தில் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் அவர்கள் கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய அந்த அளவிற்கு 1 கோடி பேர் இதில் சேர்க்கப்படுவார்கள். கிட்டத்தட்ட ஒரு குறைந்தது ஒரு 10 லட்சம் பேர் முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், தலித் மக்கள் 10 லட்சத்திலிருந்து 20 லட்சம் பேர் தமிழகத்தில் நீக்கப்படுவார்கள். இது உறுதி. இதை யாரும் தடுக்க முடியாது. இதை வந்து எதிர்கட்சிகள் தீர்மானம் போடுவதாலோ, எதிர்கட்சி கூட்டத்தை அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுவதாலோ இதை வந்து மத்திய அரசு எலெக்ஷன் கமிஷன், Modi யினுடைய அடிமையாக செயல்படக்கூடிய எலெக்ஷன் கமிஷன் இதை நிறுத்தாது. சுப்ரீம் கோர்ட்டும் கேள்வி கேட்காது. கேள்வி கேட்டாலும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காது சுப்ரீம் கோர்ட்டும். எனவே SIR வந்து எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு மட்டும்தான் SIR என்பது வினோதமாக விந்தையாக இருக்கிறது. இது வந்து புறவாசல் வழியாக ஆட்சியை பிடிப்பதற்கு BJP செய்யக்கூடிய நரித்தந்திரங்களில் இது மிகப்பெரிய நரித்தந்திரம். எனவே இது வந்து தமிழக அரசு இதை திட்டவட்டமாக எதிர்க்கிறது. தமிழகத்தினுடைய எதிர்கட்சிகள், அறிவார்ந்த கட்சிகள் அனைவருமே இதை எதிர்க்கிறார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதை ஆதரிக்கிறது. காரணம், அமித்ஷா இதன் மூலமாக கிறிஸ்தவ முஸ்லிம்கள் வாக்குகள் நமக்கு வராத, அதிமுகவுக்கு வராத கிறிஸ்தவ முஸ்லிம்கள் வாக்குகளை நீக்குவதற்கு SIR உதவும் என்று நம்புகிறார்கள். தலித் மக்களது வாக்குகளை நீக்குவதற்கு SIR உதவும் என்று அதிமுக நம்புகிறது. எனவே அதிமுக இந்த நம்பிக்கை, அவர்கள் இந்த நம்பிக்கையுடன் அவர்கள் வந்து ஜனநாயக படுகொலையை ஆதரிக்கக்கூடிய நிலைக்கு இன்றைக்கு அதிமுக தள்ளப்பட்டு ஒரு நடிகனின் காலில் விழுந்து அவனை வரவழைத்து கூட்டணி வைத்தாவது ஆட்சியை பிடித்து விட வேண்டும் என்ற பகல் கனவு காண வேண்டிய நிலைக்கு அதிமுக இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. எனவே எந்த வழியிலாவது ஜெயிக்க வேண்டும் என்பது ஜனநாயக வழிமுறை அல்ல. மக்களின் நம்பிக்கையை பெற்று, மக்களின் நம்பிக்கையை வென்றெடுத்து, மக்களின் ஆதரவோடு பேராதரவோடு என்றைக்கு ஒரு அரசியல் கட்சி வெற்றி பெறுகிறதோ அன்றைக்கு தான் அந்த அரசியல் கட்சி உண்மையிலேயே ஒரு நல்லாட்சியை தர முடியும், மக்களாட்சியை தர முடியும். ஆனால் குறுக்கு வழியில் SIR மூலமாகவோ EVM மூலமாகவோ எலெக்ஷன் கமிஷன் மூலமாகவோ இப்படியெல்லாம் நடிகனின் காலில் விழுந்து ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று நினைப்பவர்களை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எனவே SIR எதிர்ப்பது மட்டும் போதாது. SIR எதிர்த்து ஒவ்வொரு மாநிலமும் போராடிவிட்டு திரும்பவும் அதே SIR தான் செயலை செய்து கொண்டே இருக்கிறது. பீகாரில் செய்துவிட்டது. பீகாரில் செய்தது தமிழகத்திலும் நடக்கும். தமிழகத்தில் நடந்தது வெஸ்ட் பெங்காலில் நடக்கும், கேரளாவில் நடக்கும், கர்நாடகாவில் நடக்கும். எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள் அனைத்திலும் இந்த SIR மூலமாக எதிர்கட்சி வாக்குகளை ஒட்டுமொத்தமாக இவர்கள் நீக்குவார்கள். டிராப்ட் ஓட்டர் ஜாபிதா நாங்க வெளியிடுறோம்னு சொல்லுவாங்க, அதுல பேர் இருக்கும். ஆனா ஃபைனல் ஜாபிதாவில் இவர்கள் யாரையெல்லாம் நீக்க வேண்டும் என்று பூத்து வயசா கணக்கெடுத்து வைத்திருக்கிறார்களோ அவர்கள் நீக்கப்படுவார்கள். அவர்களுக்கு வாக்குரிமை பறிக்கப்படும், மக்களது வாக்குரிமை பறிக்கப்படும். உங்களுக்கு ஓட்டர் ஐடி இருக்கும், ஆனா நீங்க ஓட்டு போட முடியாது. உங்களுக்கு எல்லாம் இருக்கும், ஆனா நீங்கள் ஓட்டு போட முடியாது. வாக்கு சாவடிக்கு சென்று எத்தனை லட்சம் மக்கள் திரும்ப போகிறார்கள் தமிழ்நாட்டில் என்பதை மட்டும் நினைத்து பாருங்கள். 10 லட்சம் பேரை நீக்கிட்டா முடிவை மாற்றிவிடலாம் என்ற கனவு காணக்கூடிய நிலையில் இன்றைக்கு SIR தமிழகத்திலே இன்ட்ரடியூஸ் பண்ணப்படுகிறது. அது மட்டுமல்ல, இந்த SIR introduce பண்ணி கூட்டணியை உருவாக்கி அந்த கூட்டணி மூலமா ஒரு பெர்செப்ஷனை கிரியேட் பண்ணி சர்வே கிரியேட் பண்ணி இந்த கூட்டணி வெல்லும் என்ற நிலை ஏற்படுத்திவிட்டால் EVM மூலமாக அந்த ரிசல்ட்டை கொண்டு வரக்கூடிய ஒரு காரியம் தமிழகத்தில் நடக்கும். அப்பொழுது BJP க்கான அடிமை ஆட்சி இங்கே தமிழகத்தில் ஏற்படும். அதற்கு பின்பு போராடி பயனில்லை. நான் எதிர்கட்சிகளை, திமுக உட்பட அனைத்து எதிர்கட்சிகளையும், Congress உட்பட அனைத்து இந்தியா பிளாக் கட்சிகளை கேட்டுக்கொள்வதெல்லாம் தொடர்ந்து நான் வலியுறுத்தி கொண்டே வருகிறேன். இந்தியா முழுமைக்கும் ஒரு வாரத்திற்காவது போராட்டம் நடத்தி சுப்ரீம் கோர்ட்டை தலையிட வைத்து இந்த எலெக்ஷன் கமிஷனை நீக்கினால் ஒழிய, எலெக்ஷன் கமிஷன் அதிகாரிகளை தூக்கி எறிந்து எலெக்ஷன் கமிஷன் அதிகாரியை தேர்ந்தெடுக்கக்கூடிய முறையை மாற்றக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி சீஃப் ஜஸ்டிஸ், சுப்ரீம் கோர்ட்டுடைய chief justice, prime minister and opposition leader 3 பேரும் சேர்ந்து புது எலெக்ஷன் கமிஷனை உருவாக்கி ஏற்கனவே நடந்த தேர்தல்களை ரத்து செய்து 100% EVPAT மூலமாக தேர்தல் நடைபெற்றால் ஒழிய இங்கு ஜனநாயகம் அளிக்கப்படும். எதிர்கட்சி ஆளும் மாநிலங்களில் வாக்குரிமை, மக்களது வாக்குரிமை பறிக்கப்படும் என்பது உறுதி. இதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. இது நான் அப்ப இருந்து சொல்லிட்டு இருக்கேன், யாரு காதிலும் விழவில்லை. இவர்கள் போராட்டத்தை முன்னெடுக்க விட்டால், மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க விட்டால் மக்களது வாக்கு இன்றைக்கு கண்டிப்பாக ஜனநாயக முறைப்படி நடக்காது. மக்களது எண்ணம் ஜனநாயக முறைப்படி இங்கே செயல்படுத்தப்படாது. இந்த தமிழகம் ஒரு காட்டு மிராண்டிகளின் கைகளிலே செல்லக்கூடிய நிலை கூடி வெகு சீக்கிரம் ஏற்படும்.
சார், பொதுவாக SIR இந்த மாதிரியான நடவடிக்கைகள்ல வந்து மாநில அரசின் அதிகாரிகள் தான் வந்து அங்க வேலை செய்வாங்க. பீகாரை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணி அரசு தான் அங்க இருக்கு. ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக அரசு தான் இருக்குன்னும் பொழுது இப்ப இந்த இடத்துல நம்ம அச்சம் கொள்ள வேண்டிய தேவை எங்க இருக்கு சார்?
அதாவதுங்க, மாநில அரசு அதிகாரிகள் என்று நீங்க அப்படி பார்க்க கூடாது. எலெக்ஷன் கமிஷன் கண்ட்ரோல்ல போயாச்சு அப்படின்னா அவர்கள் எலெக்ஷன் கமிஷனுக்கு அத்தாரிட்டிக்கு உட்பட்டவர்கள். அவர்கள் மாநில அரசு சொல்வதை கேட்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இன்னைக்கு மாநில அரசு சொல்லக்கூடிய அதிகாரிகள் அப்படின்னா மாநில அரசு இருக்கக்கூடிய ஆட்சிக்கு ஆதரவாக செயல்படுவார்கள் என்று என்ன நிச்சயம்? இன்றைக்கு மாநில அரசு மேல அரசு அதிகாரிகளுக்கு கோபம் இருக்கிறது. மாநில அரசு மேல ஓல்டு பென்ஷன் கொடுப்பேன் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தவர்கள் அவர்களால் கொடுக்க முடியவில்லை. அதற்கு நியாயமான காரணங்கள் இருந்தாலும் பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சியை 2 மடங்காக கொண்டு வந்து இன்னொரு அடுத்த 5 ஆண்டுகளில் தான் பொருளாதாரத்தை உயர்த்தித்தான் அந்த ஓல்டு பென்ஷனை கொடுக்க முடியுமே ஒழிய வரி வருவாயில் கொடுக்க முடியாது. இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கும் பொழுது இன்றைக்கு மாநிலத்தினுடைய அரசு அதிகாரிகள் மாநில அரசின் மீது கொஞ்சம் வெறுப்பாகத்தான் இருக்கிறார்கள். எனவே நம்ம அப்படி சொல்லிடலாமா? மாநில அரசு அதிகாரிகள் அரசுக்கு எதிராக செயல்படுவார்கள், செயல்பட்டு ஒரு 10 லட்சம் பேரை 20 லட்சம் பேரை நீக்குவதற்கு உறுதுணையாக மத்திய அரசுக்கு ஆதரவாக இருப்பார்கள் என்ற ஒரு நிலை ஏற்படாது என்பது என்ன நிச்சயம் சொல்லுங்க பாப்போம். அப்ப அரசு அதிகாரிகள் எலெக்ஷன் கமிஷனுடைய கண்ட்ரோல்ல போன உடனே அவர்கள் மாநில அரசுக்கு கட்டுப்பட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இதை புரிந்து கொள்ள வேண்டும். மாநில அரசு அதிகாரிகள் என்றால் மாநில அரசுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள் என்பது என்ன நிச்சயம்? அப்படி சொல்ல முடியாது.
அதே போல சார், SIR தொடர்பான விஷயங்களை பேசும்பொழுது பீகாரினுடைய வாக்காளர்கள் தமிழ்நாட்டுல வந்து அதிகமா சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஸோ இந்த பீகார் வாக்காளர்கள் தமிழ்நாட்டை சேர்க்கறதுனால தமிழ்நாட்டுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் இருக்கும்? அதே போல எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்றாங்கன்னா, இந்திய அரசமைப்பு சட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு இந்திய குடிமகன் எங்க வேணாலுமே வாக்களிக்கலாம், தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க வந்து டெல்லிக்கு போகலாம், டெல்லியில இருக்கிறவங்க தமிழ்நாட்டுக்கு வரலாம் அப்படின்றத சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அது என்னங்க ஒரு முட்டாள்தனமான கேள்வியை கேட்பான் எலெக்ஷன் கமிஷன். கொஞ்சம் கூட அவனுக்கு அறிவு இல்லையா? எலெக்ஷன் கமிஷன் வந்து கொஞ்சம் கூட அறிவு கிடையாதா? நீ வந்து நீக்கக்கூடிய வாக்காளர்கள் Congress உக்கு ஓட்டு போடக்கூடிய வாக்காளர்கள், RJD Tejashwi யாதவுக்கு ஓட்டு போடக்கூடிய வாக்காளர்கள், கிறிஸ்தவ முஸ்லிம்கள், தலித் வாக்காளர்களை நீ நீக்கியிருக்க, அங்க இருக்கவங்களை நீக்கியிருக்க. நீ அங்கிருந்து புலம்பெயர்ந்தவர்கள் வந்து பீகார்ல இருந்து புலம்பெயர்ந்து ஒரு வருடம் வேலைக்கு வந்தவன், 6 மாதம் வேலைக்கு வந்தவனுக்கெல்லாம் வாக்குரிமையை தமிழ்நாட்டு எலெக்ஷன்ல கொடுப்ப. அவனுக்கு தமிழ்நாட்டு அரசியலை பத்தி என்ன தெரியும்? தமிழ்நாடு அரசியலுக்கு அவனுக்கு என்ன சம்பந்தம்?
நீங்க இங்க இருந்து துபாய்க்கு வேலைக்கு போறீங்க, துபாய்க்கு ஓட்டு போட்ட முடியுமா? நீங்க அமெரிக்காவுக்கு வேலைக்கு போறீங்க, அங்க போய் நீ சிட்டிசன் ஆகாம ஓட்டு போட்ட முடியுமா? என்ன இது அர்த்தம் கட்டதனமா இருக்கு? இந்தியா முழுமைக்கு ஓட்டு போட முடியும்னா எஸ் ஓட்டு போடணும். இந்தியா முழுமைக்கு அவங்க எங்க வேணாலும் ஓட்டு போடணும். பீகார்ல இருந்து இங்க இடம்பெயர்ந்து வந்திருக்காங்க, அவங்க திரும்பி ஓட்டுக்காக போக முடியாது, பரவாயில்ல, தபால் ஓட்டு வைங்க, அவர்களுக்கு அங்கங்க பூத்து வைங்க. எங்கெல்லாம் பீகார் வாக்காளர் இருக்காங்களோ இவங்களுக்கெல்லாம் இங்க வந்து இந்த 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 இடத்துல வந்து வாக்குச்சாவடி வைக்கப்படும், நீங்க வாங்க, வந்து நீங்க தபால் வாக்குகளை பதிவு செய்யுங்கள்னு சொல்லுங்க. அது எலெக்ஷன் கமிஷன் அது சரியாக அன்பயாசா செயல்படுதுன்னு அர்த்தம். அதை விட்டுட்டு ஒரு மாசம் 2 மாசம் வேலைக்கு வந்தவன், 6 மாசம் வேலைக்கு வந்தவன், ஒரு வருஷத்துல வேலை பார்த்து கொண்டிருக்க இப்ப வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எலெக்ஷன்ல வந்து ஓட்டு அளிப்பான் என்று சொன்னால் அவனுக்கு தமிழ்நாட்டுல ஏபிசிடி தெரியுமா? தமிழ்நாட்டு அரசியல் தெரியுமா? எப்படி தெரியும்? அது என்ன அர்த்தம்? இது நியாயமா? அது இதுதான் வந்து எலெக்ஷன் கமிஷனுடைய நீதியா? எப்படி இதை ஏற்றுக்கொள்வது? இருக்கவனெல்லாம் இருக்க அத்தனை பேரையும் கேனப்பயலா நினைச்சுக்கிட்டு இருந்தா மக்களை வந்து முட்டாள்கள் என்று எலெக்ஷன் கமிஷன் நினைத்துக் கொண்டு செயல்படுகிறது. அதை சுப்ரீம் கோர்ட் ஏற்றுக்கொள்கிறது. ஒரு காமன் சென்ஸே அப்ளை பண்ணாம எலெக்ஷன் கமிஷன் சொல்வதெல்லாம் ஏற்றுக்கொள்வதற்கு எதற்கு சுப்ரீம் கோர்ட்? யாருக்கு வேணாலும் வாக்களிக்கட்டுங்க, அவங்க யாருக்கு, அவங்களுக்கு எதுக்குங்க இங்க வாக்களிக்கணும்? அவங்க நேட்டிவ் எங்க? அவங்க ஊர் எது? அவங்க டொமைசில் எது? சரி, தமிழ்நாட்டில இருந்து மகாராஷ்டிராவில வேலைக்கு போனவங்களுக்கு மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மெடிக்கல் காலேஜ்ல சீட் கொடுத்துருவானா? மகாராஷ்டிராக்காரன்னு கொடுப்பானாங்க?
கொடுக்க மாட்டாங்க.
தமிழ்நாட்டுல இருந்து பீகாருக்கு போய் ஒரு வருஷம் கான்ட்ராக்ட் தொழில் பண்றான்னு வச்சுக்கோங்க, அவன் பிள்ளை அங்க போய் படிக்குது, அங்க மெடிக்கல் காலேஜ்லயே இன்ஜினியரிங் காலேஜ்ல சீட் கொடுத்துருவானா? அதுக்கு ஒரு நியாயம், இதுக்கு ஒரு நியாயமா? என்ன நியாயம்? எதுக்கு டொமைசைல் அப்ளை ஆகுது? ஸோ இதை சிந்தித்து பார்க்கணும். எனவே வந்து இருக்கிறவர்களை அத்தனை பேரையும் மக்களை இந்த ஜனநாயக நாட்டில் அறிவார்ந்த மக்கள் வாழ்க்கை வசிக்கக்கூடிய இந்த நாட்டில் அத்தனை பேரையும் முட்டாள்களாக நினைத்துக் கொண்டு எலெக்ஷன் கமிஷன் செயல்படுகிறது. அதை ஏற்றுக்கொண்டு சுப்ரீம் கோர்ட் கண்மூடி மௌனம் சாதிக்கிறது என்று சொன்னால் இது எப்படிங்க ஏத்துக்கிறது?
உங்கள் நேரத்திற்கும் கருத்து பகிர்வுக்கும் மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி. Thank you.
Festive delights. Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.